இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். ஒன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை இருபத்தி ஆறு மே வியாழக்கிழமை, பிரதமை, கார்த்திகை நட்சத்திரம், மரண யோகம். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பதிலிருந்து பதினொன்னு முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டு முப்பதிலிருந்து ஒன்னு முப்பது வரை. மாலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை. ராவு காலம் காலை ஒன்னு முப்பதிலிருந்து மூணு மணி வரை. மாலை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை. மாலை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் சுபம், ரிஷபம் உயர்வு, மிதுனம் பரிசு, கடகம் அமைதி, சிம்மம் போட்டி, கன்னி இரக்கம், துலாம் வெற்றி, விருச்சிகம் முயற்சி, தனுசு பாசம், மகரம் உற்சாகம், கும்பம் தோல்வி, மீனம் நன்மை. இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.